சிட்டி யூனியன் பேங்க் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நற்செய்தி. குறைந்த வட்டியில் மியூச்சுவல் ஃபண்டுக்கு எதிராக இருபது லட்சம் வரை கடன் பெறலாம். இன்றே பயன்பெறுங்கள். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
ஃபைவ் இயர்ஸ் கண்டினியூஸாக ஒரே கம்பெனியில் நீங்கள் பாலிசி செலுத்தி வந்து எந்த கிளைமும் பண்ணலைன்னா ஆறாவது வருஷம் நீங்கள் கிளைம் பண்ண போனீங்கன்னா அட் எனி காஸ்ட் அவங்க அந்த கிளைமை ரிஜெக்ஷன் பண்ண முடியாது. இது ரூலாகவே கொண்டு வந்துட்டாங்க. வயது ஆக ஆக insurance கம்பெனிக்கு ரிஸ்க் அதிகம்.
ம்.
அதனால அவங்க பிரீமியத்தை ரேட்டை ஏற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. நார்மலாக insurance பாலிசி எடுக்கும்போது என்ன ஒரு கண்டிஷன் பார்க்கணுன்னா, ஏன்னா இந்த term insurance பிரீமியத்தில் மட்டும் அந்த வயசு வரைக்கும் உயிரோட வந்தோன்னா நம்ம கட்டின பணத்தை மட்டும்தான் திருப்பி கொடுப்பாங்க. There is no bonus.
ம்.
அறுபது வயசுங்கும் போது ஏதாவது டிசீசஸ் இருக்கலாம், லைக் பிபி, சுகர், இதெல்லாம் டிக்ளேர் பண்ணிட்டு எடுக்கிறது நல்லது. என்ன நாளைக்கு திடீர்னு கிளைம் வந்தால் இதை நீங்கள் காரணம் உண்மையை மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி பாலிசி ரிஜெக்ட் பண்ண சான்சஸ் உண்டு.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். Welcome to ten question show. இந்த டென் கொஸ்டின் ஷோல நீங்க கேள்வி கேட்க போறீங்க, எக்ஸ்பர்ட் பதில் சொல்ல போறாங்க. இந்த எபிசோட்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பினான்சியல் பிளானர் எஸ் குமார். முப்பது ஆண்டுகள் அனுபவம் கொண்டவரிடம் insurance சார்ந்த பல கேள்விகளை கேட்டு இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், முதல் கேள்வி என்ன அப்படின்னா, கே நந்தினி கண்ணன் மானாமதுரையிலிருந்து கேட்டிருக்காங்க.
ஆ ம் ம்
நான் மருத்துவ காப்பீட்டு பாலிசி எடுத்து தொடர்ந்து பிரீமியம் கட்டி வருகிறேன்.
ஓகே.
இதுவரைக்கும் கிளைம் எதுவும் பண்ணல.
ம்
எனக்கு கிளைம் செய்வதில் ஏதாவது சலுகை இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மெடிக்கல் பாலிசியை பொறுத்த வரைக்கும் கிளைம் எடுக்காதனால சலுகை எதுவும் கிடையாது. ஒன் இயருக்கு கிளைம் இல்லைன்னா நோ கிளைம் போனஸ் அப்படின்னு ஒரு பாலிசி இருக்குது. பாலிசி கண்டிஷன்ஸில் அதுவும் ஒன்று. பட் அந்த நோ கிளைம் போனஸ் பர்சன்டேஜ் வந்து பாலிசி டு பாலிசி வேரி ஆகும். நார்மலாக பாலிசி பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் ஒரு வருஷத்துக்கு ஆட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு லட்சம் பாலிசி எடுத்தால் அடுத்த வருஷம் கிளைம் இல்லைன்னா one lakh ten thousand increase ஆகும். சில பாலிசி காம்ப்ரிஹென்சிவ் பாலிசிலாம் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட அதிகம் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு ஃபெசிலிட்டி தான் அதிகமாக தவிர மற்றபடி சலுகைகள் எதுவும் கிடையாது. ஆனால் ஆஸ் பர் ஐஆர்டிஏ ரூல் இப்போ ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் பார்க்க போனோம்னா ஃபைவ் இயர்ஸ் கண்டினியூஸாக ஒரே கம்பெனியில் நீங்கள் பாலிசி செலுத்தி வந்து எந்த கிளைமும் பண்ணலைன்னா ஆறாவது வருஷம் நீங்கள் கிளைம் பண்ண போனீங்கன்னா அட் எனி காஸ்ட் அவங்க அந்த கிளைமை ரிஜெக்ஷன் பண்ண முடியாது. இது ரூலாகவே கொண்டு வந்துட்டாங்க.
அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, சத்யா காரைக்குடியிலிருந்து கேட்டிருக்காரு.
ம் ம்
சுற்றுலா செல்லும் போதோ காட்டுப்பாதையில் பயணம் செய்யும் போதோ யானை போன்ற வனவிலங்குகள் கார் மீது மோதி சேதம் ஏற்படுத்தினால் இழப்பீடு கிடைக்குமா, எப்படி கிளைம் பண்றது?
ம் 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 இதுவும் இழப்பீடு கிடைக்கும். இது ஒரு டைப் ஆஃப் ஆக்சிடென்ட் தான் இதுவும். ஸோ நம்ம வனவிலங்கு இருக்குன்னு நம்ம போ போகிறதில்ல, அதுவும் ஒரு டைப் ஆஃப் திடீர்னு ஏற்படுறதுனால அதுவும் ஒரு டைப் ஆஃப் ஆக்சிடென்ட் தான்.
கரெக்ட்.
மற்ற ஆக்சிடென்ட் பாலிசி எப்படி கிளைம் பண்ணுறோமோ அதே போல தான் இந்த கிளைம் ப்ரொசீஜரும் இருக்கும். அதுக்கும் மற்ற இதுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது.
ஸோ இதுல வந்து நமக்கு ஏதாவது உடல் ஊனமோ மற்ற ஏதாவது ஏற்பட்டுட்டாலோ இல்ல வாகனக்கு சேதம் ஏற்பட்டுட்டாலோ ரெண்டுக்குமே கிளைம் கிடைக்குமா?
ம் ம் ஆ ஆக்சிடென்ட்னால ஆன இதுக்கும் உண்டு, வாகனத்துக்கும் உண்டு.
ஓகே.
ஆனால் வாகனத்துக்கு ஏற்படும் போது அந்த insurance கவர் ஆகிடும்.
ஆ.
பட்டு நமக்கு ஏதாவது உடல் வந்துட்டா ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு பர்டிகுலர் லிமிட்டோட தான் தருவாங்க.
ஓகே.
அதுக்கு வந்து அந்த விபத்து காப்பீடு ஓரளவு தான் ஹெல்ப் பண்ணும்.
ம்.
தனியாக இண்டிவிஜுவலாக மெடிக்ளைம் வச்சுருந்தோம் அது டெஃபினட்டாக மற்ற, அதாவது செலவு எவ்வளோ ஆனாலும் அது பார்த்துக்கும்.
இப்போ இது தடை செய்யப்பட்ட பகுதின்னு உங்களுக்கு தெரியுமே, ஏன் அதுல போனீங்க அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்
அந்த கிளைம்ல ரிஜெக்ஷன்ல ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ஆ அது ம் அது வந்து in case government department, some forest department ஒரு போர்டு வச்சுருப்பாங்க.
ஆ.
அதை தாண்டி போனீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க நேரிடலாம்.
ஓகே.
ஸோ அது அப்போ வந்து அந்த இது வந்து insurance கம்பெனிக்காரங்களுக்கு தெரிய வந்தால் கிளைமை ரிஜெக்ட் பண்ண சான்சஸ் are there.
Okay. அடுத்த கேள்வி பாத்தீங்க அப்படின்னா கலைச்செல்வி சென்னையிலிருந்து கேட்டிருக்காங்க.
ம்
என் வயது முப்பத்தி ஐந்து, insurance ஏஜென்ட் ஒருவர் எண்பத்தி ஐந்து வயது வரைக்கும் ஆயுள் காப்பீடு எடுக்கச் சொல்கிறார்.
ம் ம் ம்
அது சரியா? அதிகபட்சம் எத்தனை வயது வரை பாலிசி எடுப்பது சரியாக இருக்கும்?
ஸோ எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பாலிசி தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்.
பட் என்னென்னா பிரீமியம் வந்து ரொம்ப அதிகபட்சமாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா வயது ஆக ஆக insurance கம்பெனிக்கு ரிஸ்க் அதிகம்.
ம்.
அதனால அவங்க பிரீமியத்தை ரேட்டை ஏற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. நார்மலாக insurance பாலிசி எடுக்கும்போது என்ன ஒரு கண்டிஷன் பார்க்கணுன்னா, உங்களுடைய வருமானத்தை எதிர்பார்த்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் லைக் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இல்லை சில்ட்ரன், அதாவது படித்து வேலைக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் உங்கள் வருமானம் செகண்டரி தான்.
ம்.
ஸோ அதாவது ஒரு அறுபத்தஞ்சு வயசு இல்லை அறு ரிட்டையர் ஆகும்போது அறுபது வயசுன்னா அது வரைக்கும் போகிறோம்.
ம்.
பட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறுபத்தஞ்சு எழுபது வயசு எடுத்த வரைக்கும் நல்லது. ரொம்ப அதிக வயசுக்கு போனோம்னா போக போக பிரீமியம் ஜாஸ்தியாகும். ஸோ அதை கட்ட விருப்பம் இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இப்போ நான் எடுக்கும் போதே எண்பத்தைந்து வயது வரைக்கும் எடுக்கிறதுக்கு கரெக்டா, இல்ல நான் ஒரு அறுபது எழுபது வரைக்கும் எடுத்துக்கிறேன், சப்போஸ் நான் இருந்தேன் அப்படின்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் வருது.
ம் இல்லை, insurance பாலிசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் என்ன எடுக்கிறோமோ அந்த பாலிசி தான் கடைசி வரைக்கும் எத்தனை வருஷம் வரைக்கும் கண்டினியூ ஆகும். அது முடிஞ்சோன்னா அறுபது வயசுக்கு மேலே நிறைய கம்பெனிக்காரங்க insurance கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்கள்கிட்ட ஏர்னிங்கே இருக்காது.
ஓகே. ஆ.
ஏர்னிங் இருந்தால் தான் insurance.
ம்.
ஸோ அதனால் அது அதுக்கப்புறம் இன்னொரு பாலிசி எடுக்கிறது கஷ்டம். அதனால எண்பத்தஞ்சு வயசு தோணுச்சுன்னா முன்னாடியே எடுத்துக்கிறது பெஸ்ட்.
சார், அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகுமார் கல்லிடைக்குறிச்சியிலிருந்து கேட்டிருக்காரு.
ம் ம்
என் வயது இருபத்தி ஆறு, வேலைக்கு சேர்ந்து ஓராண்டு ஆகிறது, மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய்.
ம் ம் ம்
நான் term life insurance policy எடுக்க திட்டமிட்டு உள்ளேன்.
ம்
எவ்வளவு தொகைக்கு நான் term insurance policy எடுப்பது நல்லது? இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் என்பதை சொல்லுங்க.
ஸோ term insurance பாலிசின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் the income.
ம்.
இப்போ இவர் சொல்கிறபடியே கணக்குப்படி பார்த்தா முப்பதாயிரம்னா வருஷத்துக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம்.
ம்.
ஸோ இன்ட்டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் எடுத்துக்கலாம் நார்மலாக, இல்லை டுவெண்ட்டி டைம்ஸ் வரைக்கும் நார்மலாக எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஸோ ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இல்லை ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது term insurance. இன்னொன்று மெயினாக பார்க்குறது என்னென்னா, உங்கள் வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கான ப்ரூஃப் லைக் சேலரி ஸ்லிப், இல்லை ஃபார்ம் சிக்ஸ்டீன், இல்லை நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருந்தால் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் காப்பி, இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு டேர்ம் லைஃபே கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா சாதாரண மக்களுக்கு போய் ஒரு கோடி பாலிசி கொடுக்கறது பழக்கம் இல்லை. பேஸ் ஆன் உங்கள் இன்கம்மை நம்பி தான், பேஸ் பண்ணி தான் டேர்ம் இன்சூரன்ஸு கொடுப்பாங்க.
இப்போ இவருக்கு வயது இருபத்தி ஆறுங்கிறார் சார், எவ்வளவு பிரீமியம் வரும்?
ம் இருபத்தி ஆறுனா கொஞ்சமாக தான் வரும். அவன் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு எடுத்தாருன்னா இது கம்பெனி டு கம்பெனி டிஃபர் ஆகும்.
ம்.
So maybe from ten thousand to ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே இயர்லி ப்ரீமியம் இருக்கும். இது வந்து இதுக்கு plus non returnable also premium.
அதாவது நான் ஸ்மோக்கர், நான் ஆல்கஹாலிக்கா இருக்கணும். Okay.
இல்லை ரிட்டர்னபிள் வேணும் ப்ரீமியம்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே இருக்கும்.
இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும்னு கேட்டிருக்காரு சார்.
அது ஆவணங்கள் தான் மெயினாக வந்து லைக் கேஒய்சி டாக்குமெண்ட் இருப்பாங்க, லைக் ஃபோட்டோ, பேன், ஆதார், மெயினாக வந்து இன்கம் ப்ரூஃப்.
ம்.
ஸோ இது இருந்தால் போதும்.
சார், மெடிக்கல் பாலிசிக்கு ஹெல்த் செக்அப் எடுக்கிற மாதிரி term insurance பாலிசிக்கும் ஹெல்த் செக்அப் எடுப்பாங்களா சார்?
Term insurance வந்து மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து தான் அவருடைய க பாடி கண்டிஷன்ஸ் ஏதாலும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிட்டு தான் டேர்ம் இன்சூரன்ஸே கொடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ ஏன்னா அவங்க எடுத்தோடனே ஐம்பது லட்சம் ஒரு கோடி insurance கவரேஜ் கொடுக்கும்போது இவருக்கு ஏதாலும் டிசீசஸ் ஏதாலும் அஃபெக்ட் ஆயிருக்கலாம், அது அந்த பிளட் டெஸ்ட்டு, இசிஜி இதில் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி இருந்தால் டேர்ம் பிளானே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க ப்ரொபோசலையே.
Okay சார், அடுத்து பாத்தீங்கன்னா கண்ணகி விழுப்புரத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
ம் ஆ
அறுபது வயது மூத்த குடிமகன் ஒருவர் ஐ- ஐந்து லட்சத்துக்கு மருத்துவ காப்பீடு எடுத்தால் ஆண்டுக்கு தோராயமாக எவ்வளவு பிரீமியம் கட்ட வேண்டி வரும்?
ம் ம்
பாலிசி எடுக்கும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் ஏதாவது இருக்கிறதா?
ஸோ இது ப்ரீமியம் வந்து எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, ஏன்னா இது again company to company vary ஆகும். ஸோ அறுபது வயசுங்கும் போது எல்லா கம்பெனிலையுமே ப்ரீமியம் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம்.
ஒரு ஃபைவ் லேக்ஸ் கவரேஜ் அந்த சிங்கிள் மெம்பர் மட்டும் எடுத்தால் மேபி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டு டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே இருக்கும்.
ம்.
இன்கேஸ் அவர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்த்து எடுக்கணும்னா ஒரு thirty thousand thirty five thousand இருக்கலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இவங்க வந்து ஏதாலும் அறுபது வயசுங்கும் போது ஏதாலும் டிசீசஸ் இருக்கலாம், லைக் பிபி, சுகர், இதெல்லாம் டிக்ளேர் பண்ணிட்டு எடுக்கிறது நல்லது. என்ன நாளைக்கு திடீர்னு கிளைம் வந்தால் இதை நீங்கள் காரணம் உண்மையை மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி பாலிசி ரிஜெக்ட் பண்ண சான்சஸ் உண்டு. ஸோ அதனால் அது பண்ணுறது. அதுக்கப்புறம் insurance கம்பெனியை செலக்ட் பண்ணும்போது இவங்களுடைய செட்டில்மெண்ட் ரேஷியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு எடுக்கிறது நல்லது.
ம்.
ஸோ அதாவது சர்வீஸ் சப்போர்ட் அதை பார்த்துட்டு எடுக்கிறது நல்லது.
சார், இப்போ அறுபது வயது அப்போ ஹெல்த் insurance பாலிசி எடுக்கிறது சரியா? முதல்ல அதுக்கு முன்னாடியே எடுத்திருக்கணும்ல.
ஆமாம், முன்னாடியே எடுத்திருக்கணும். இருபத்தஞ்சி வயசுலேருந்து எடுத்து வச்சுக்கிறது நல்லது. பட் இதுக்காக நம்ம அறுபது வயசுல எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா எனி பர்சனுக்கு ஆஃப்டர் சி ரிட்டையர்மெண்ட் இல்லை ஆஃப்டர் சீனியர் சிட்டிசன் தான் மெடிக்கல் இஷ்யூ ஸ்டார்ட் ஆகலாம்.
ஓகே.
அப்போ போய் நம்ம எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
பட் இது என்ன மெடிக்கல் பாலிசியோட மெயின் கண்டிஷன்னா, வருமுன் காப்போம் அதாவது எந்த நோயும் இல்லாதப்ப எடுக்கிறது தான் நல்லது.
ம்.
சப்போஸ் ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆச்சு, அப்போ போய் மெடிக்ளைம் பாலிசினா அந்த இது போல் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லி எடுக்கிறது பெட்டர். ஏன்னா அவங்க அந்த டேர்ம்ஸில் இது இந்த வியாதிக்கு ஒரு த்ரீ இயருக்கு ப்ரீ எக்ஸிஸ்டிங் கண்டிஷன், அதுக்கு வெய்வ் ஆஃப் பண்ணி பாலிசி இஷ்யூ பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
அதை சொல்லாமல் மறைச்சு எடுத்தால் பாலிசியை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் are மோர்.
அதாவது Term Insurance தான் அறுபது வயசுக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஹெல்த் பாலிசிஸ் அறுபது வயசுக்கு மேல கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம்,
அபோவ் செவன்ட்டி எப்ப தேவைப்படுதோ அப்ப எடுத்துக்கலாம்.
எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆனா பிரீமியம் ஜாஸ்தியா இருக்கும்.
பிரீமியம் ஜாஸ்தியாகும். இது எபோவ் செவன்ட்டி போகும்போது மெடிக்கல் டெஸ்ட்லாம் எடுத்து எடுப்பாங்க.
Okay sir.
Up to seventy வரைக்கும் நார்மலாக ஓகே.
ஓகே.
அல்லது செல்ஃப் டிக்ளரேஷன் கேட்பாங்க. செல்ஃப் டிக்ளரேஷன் எனக்கு என்னென்ன வியாதி இருக்குது, இல்லை எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு கொடுத்துடணும், உண்மையே சொல்லணும்.
ஓகே.
அதான்
இப்ப எதுவுமே எனக்கு வியாதிகள் இல்ல, எனக்கு சுகர் ப்ரெஷர் கூட இல்லைன்னா அந்த பிரீமியம் கம்மியாக வாய்ப்பு இருக்கா?
தாராளமாக. அதான் நார்மல் பிரீமியம்.
ஓகே.
ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் பிரீமியம் இன்க்ரீஸ் ஆகும்.
அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா ராணி திருத்தங்கல்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
என் வயது முப்பது, நான் என் அறுபது வயது வரைக்கும் ஆயுள் காப்பீடு பாலிசி எடுக்க திட்டமிட்டுள்ளேன்.
ஓகே.
பிரீமியம் திரும்ப கிடைக்கும் term life insurance பாலிசியில் ரூ ஒரு கோடிக்கு ஆண்டு பிரீமியம் சுமார் இருபதாயிரம் ரூபாய் என்று சொல்கிறார்கள்.
ம்
நான் இந்த பாலிசியை எடுக்கலாமா? பிரீமியம் திரும்ப கிடைக்காத பாலிசி எடுக்கலாமா? பியூர் டேர்ம் பிளானை எடுத்தால் ஆண்டு பிரீமியம் எவ்வளவு இருக்கும்?
ஸோ அவங்க ஆல்ரெடி இருபதாயிரம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
மேபி இதுவும் கம்பெனி டு கம்பெனி வேரி ஆகும்.
ம்.
ஸோ நார்மலாக டேர்ம் இன்சூரன்ஸ்னு பார்க்க போனோம்னா பிரீமியம் நான் ரிட்டர்னபிள் பாலிசி எடுக்கிறது தான் சால சிறந்தது.
ம்.
ஏன் அப்படின்னா பிரீமியம் ரொம்ப லோவாக இருக்கும்.
ம்.
நீங்கள் திரும்ப வேணும் அப்படின்னீங்கன்னா premium will be at least ஒரு thirty to fifty percent extra இருக்கலாம். அது கட்டி ஏன்னா இந்த term insurance பிரீமியத்தில் மட்டும் அந்த வயசு வரைக்கும் உயிரோட வந்தோம்னா நம்ம கட்டின பணத்தை மட்டும்தான் திருப்பி கொடுப்பாங்க. There is no bonus.
ம்.
அந்த பணத்துலையும் நம்ம ஜிஎஸ்டி எவ்வளோ கட்டியிருக்கோமோ அதை கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால நான் ரிட்டர்னபிள் பாலிசி எடுக்கிறது தான் பெட்டர். பட் இது இண்டிவிஜுவலோட டேஸ்ட். நான் இவ்வளோ தூரம் கட்டி எதுக்கு நான் ரிட்டர்ன் வாங்காமல் இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தாராளமாக ரிட்டர்னபிள் பாலிசி போட்டிக்கலாம்.
இப்போ ரிட்டர்னபிள் பாலிசி ரீசெண்ட் டேஸாக தான் வந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன சார்?
ஆமாம், மக்களுக்கு பலதர மக்களுக்கு பலப்பட்ட வியூகம் இருக்கலாம்.
ஆ.
ஸோ சில பேர் டேர்ம் பிளானுக்கு வராத காரணமே நம்ம கட்டின பணம் போயிடுது, திருப்பி வர மாட்டேங்குது, இது நாள் வரைக்கும் இருந்தாங்க.
ம்.
இப்போ ரிட்டர்னபிள் வர்றது அந்த ஆப்ஷன் கொடுத்தோன்னே நிறைய பேர் வராங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கு கட்டின காசுனால வருதேன்னு ஒரு ஹாப்பி அட் the எண்டில்.
okay. ஓகே சார், அடுத்த கேள்வி அனிதா நாகர்கோயிலிருந்து. மருத்துவ காப்பீட்டில் கவரேஜ் தொகை காலியாகிவிட்டால் அந்த கவரேஜ் தொகை தானே அதிகரிக்கும் வசதி உள்ளது என என் தோழி சொல்கிறாள். அது உண்மையா?
அதாவது ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட் அப்படிம்பாங்க.
ம்.
இது வந்து எல்லா பாலிசிக்கும் கிடையாது. நீங்கள் ஒரு நாலஞ்சு வருஷம் போட்டிருந்தா அந்த சீனியாரிட்டி பிரகாரம் அந்த ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட் ஈக்குவல் அமௌண்ட், அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு கண்டிஷன் பேசிக் சம் அஷ்யூர்ட், அப்புறம் நீங்கள் நாலஞ்சு வருஷம் எதுவும் கிளைம் இல்லைன்னா அந்த நோ கிளைம் போனஸ் இதுவும் ஆடாக இருக்கும், அதுவும் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க.
ம்.
அது போக எக்ஸ்ட்ரா வந்திருந்தா அந்த தானே அதிகரிக்கும் திட்டம், அது வந்து ஒரு செர்டைன் அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. Not for equal amount to the insurance also. Maybe ஒரு ஃபைவ் லேக்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா இன்னொரு ஒன் லேக் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ ஆனால் இந்த டாப் அப் பண்ணிக்கூடிய ஃபெசிலிட்டி உள்ள காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி எடுத்திருந்தீங்கன்னா அது அப்பப்போ இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதாவது சடனாக ஏற்படும் போது அதுக்குள்ளே பிரீமியம் அமௌண்ட்டை கழிச்சுக்கிட்டு பேலன்ஸ் கொடுப்பாங்க.
ஓகே.
அது எல்லா பாலிசிலையும் அந்த கண்டிஷன் இல்லை, அந்த ஒரு சில பாலிசிக்கு மட்டும்தான்.
இப்ப நோ கிளைம் போனஸ் அப்படின்லாம் சொல்றீங்களே சார், அது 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 கொடுக்கறதுக்கு எ- எவ்வளவு வருடங்கள் நான் கிளைம் பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
ம் இல்லை, அந்த no claim bonus even first year கம்ப்ளீஷன்லேயே ஆரம்பிச்சிடும்.
ஆ.
ஃபர்ஸ்ட் இயரில் நீங்கள் எதுவும் கிளைம் பண்ணலைன்னா உங்கள் பாலிசி நார்மல் பேசிக் பிளானாக இருந்தால் அது இப்போ போடும்போதே நீங்கள் அந்த கண்டிஷன்லாம் செக் பண்ணிக்கிறது நல்லது. டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஓ.
சில பாலிசி காம்ப்ரிஹென்சிவ்ல ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. காம்ப்ரிஹென்சிவ்ல டென் லேக்ஸ் ப்ளஸ் போட்டிங்கன்னா அடுத்த வருஷமே டென் லேக்ஸ் நோ கிளைம் இன்னொரு டென் லேக்ஸ் அதிகமாகும். டுவெண்ட்டி லேக்ஸில் செகண்ட் இயர்லேருந்து வந்துடும்.
ஓ.
ஸோ அப்போ நீங்கள் டென் லேக்ஸ் ப்ரீமியம் தான் கட்டியிருப்பீங்க.
ஓ.
ஸோ அது பாலிசி பேஸ்டு, அதாவது நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறீங்களோ, எவ்வளோ தொகை அதிகமாக எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நோ கிளைம் போனஸ் வேரி ஆகும்.
இப்போ நான் இப்போ இருபத்தஞ்சு வயசுல ஒரு ஹெல்த் பாலிசி எடுத்துட்டேன், ஒரு ஃபேமிலி ஃப்ளோட்டர் டென் லேக்ஸ் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
எனக்கு இந்த மாதிரி அந்த பாலிசிஸ்ல அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எனக்கு கிடையாது அப்படிங்கிறப்ப எனக்கு தேர்ட்டி ஏஜ் ஆயிடுச்சு.
ம்
அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கக்கூடிய பாலிசியை ஸ்விட்ச் ஓவர் பண்ணிக்கலாமா? அதுல ஏதாவது பெனிஃபிட்ஸ் கிடைக்குமா? இல்ல ஆல்ரெடி இருக்கிற பெனிஃபிட்ஸ் போயிடுமா?
இல்லை, தாராளமாக policy to policy same company switch over பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உரிமை உண்டு.
ஓகே.
என்ன கம்பெனிக்காரவங்க டெசிஷன் எடுக்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் ரெண்டு வருஷம் ஒரு லோ பாலிசியில் இருக்கீங்க, மூணாவது வருஷம் நீங்கள் வேற பெட்டர் பாலிசிக்கு மாறுறீங்கன்னா தாராளமாக மாற்றிப்பாங்க.
ஆ.
பட் ப்ரீமியம் அதிகமாக இருக்கும். இன்னொன்று அந்த ரெண்டு வருஷத்துல எந்த கிளைமும் இருக்கக்கூடாது.
ஓகே.
ஸோ அப்படி இருந்தால் தாராளமாக நீங்கள் அதிக ப்ரீமியம் வந்தால் அவங்களுக்கும் லாபம் தான், எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் பெட்டர் பாலிசியில் பெட்டர் அந்த நோ கிளைம் போனஸ் கிடைக்கும். ஸோ அதே போல் தாராளமாக மாற்றிக்கலாம். ஒன்லி கிளைம் ஹிஸ்ட்ரி எதுவும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, அதை பேஸ் பண்ணி கொடுக்கலாம்.
இருக்கக்கூடாது. Okay sir. Super sir. Satishkumar வாலஜாபாத்ல இருந்து, நான் பாதுகாப்பாகவும் மெதுவாகவும் வாகனம் ஓட்டுகிறேன்.
ம் ம்
இதுவரைக்கும் வாகனம் ஓட்டும் போது எந்த தவறும் செய்யவில்லை.
ம்
நான் கட்டாயம் கார் இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டுமா?
கட்டாயம் எடுத்தே ஆகணும். ஆஸ் பர் கவர்மெண்ட் ரெகுலேஷன், நீங்கள் காரை ஓட்டிட்டு போறீங்கன்னா காரோட ஆர்சி புக் வேணும், உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி இருக்கணும், ப்ளஸ் இன்சூரன்ஸ் இருக்கணும்.
ம். ம். ம்.
இது எவ்வளோதான் நீங்கள் கரெக்டாக ஓட்டினாலும் எதிர்க்க வந்தவர் உங்கள் மேலே மோதினா உங்கள் வாகனத்துக்கு அடிபடும்.
கண்டிப்பா.
ஸோ அப்போ நீங்கள் கிளைம் போவீங்க. அப்போ நான் சரியாக தான் ஓட்டினேன் அப்படின்னு அங்கே ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் வண்டி டேமேஜ் ஆயிருக்கு, நீங்களும் ஒரு வேளை அடிபட்ட நேரிடலாம்.
ம்.
அதனால ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் கண்டிப்பாக இந்த மூணு டாக்குமெண்ட்டும் தேவை. இப்போ கொஞ்சம் அதிகமாக பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால நீங்கள் சரியாக இருந்தாலும் பக்கத்தில் வரவங்களோ எதிர்த்து வரவங்களோ பின்னால் வந்து கூட மோதலாம்.
Correct correct.
So அதனால விபத்துக்கள் எப்படி வேணாலும் நிகழலாம். அதனால நம்ம சரியாக ஓட்டிட்டு போவோங்கிறத இங்கே ஆர்கியூ பண்ண முடியாது.
ஆனந்த் ஸ்ரீனிவாசன், மதுரை.
ம்.
ஒருங்கிணைந்த மருத்துவ காப்பீடு என்றால் என்ன?
ம்.
வயதில் மூத்தவர்களுக்கு இது ஏற்றதாக இருக்குமா?
அதான் ஒருங்கிணைந்த மருத்துவ காப்பீடுங்கிறது இந்த காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி அப்படிம்பாங்க.
ம் ம்
இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரீமியம் அந்த ஹையர் சைட் மற்ற பாலிசியை விட.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற பாலிசியில சம் கன்சியூமபிள்ஸ், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், இந்த கன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் டிடெக்ட் பண்ணிட்டு பேலன்ஸ் தான் கொடுப்பான். எந்த insurance கம்பெனிக்காரனும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளைம் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு ninety, ninety five, eighty five அது வரைக்கும் கொடுக்கலாம்.
ம்.
இந்த ஒருங்கிணை பாலிசியில் மட்டும் அந்த கன்சியூமபிள்லாம் மேக்ஸிமம் அலோவபிள் எவ்வளவோ அதே போல் கொடுப்பாங்க. அது சீனியர் சிட்டிசன், நார்மல் சிட்டிசன் எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான். ஸோ தாராளமாக ஒருங்கிணைந்த காப்பீட்டு, அதாவது காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி எடுத்துக்கலாம்.
அது ஒருங்கிணைந்த காப்பீட்டு பாலிசியோட நோக்கம் என்ன சார்? அதுல அது பயன்பாடு என்ன?
பயன்பாடுங்கிறது இப்போ நார்மல் பாலிசியில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும்.
ம்.
காம்ப்ரிஹென்சிவ்ல ஆல்மோஸ்ட் ஃபுல் கவரேஜ்.
ஓகே.
அதாவது இப்போ கார் insurance எடுக்கும்போது பம்பர் டு பம்பர் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ
அதாவது எந்த எண்டில் அடிபட்டாலும் கிளைம் கிடைக்கும்.
ஆ.
அதே போல் இதுவும் எல்லா வியாதிக்கும் எல்லா இதுக்கும். ஈவன் சில காம்ப்ரிஹென்சிவ் பாலிசியில் ஓபி அட்மிஷன் கூட ஒரு நாலு டைம் அலோவ் பண்ணுறாங்க.
ஓ, இருபத்தி நாலு மணி நேரம் பெட்ல இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஸோ அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி அதிகம், அவசியம் இல்லை.
ஓ,
ஸோ அதனால ஃபெசிலிட்டியும் அதிகம், ப்ரீமியமும் அதிகம்.
ஓகே.
அதுதான் அந்த
இப்போ ஒருங்கிணைந்த மருத்துவம்னு ஒரு முறை பிரபலமாயிட்டு இருக்குல்ல சார். இப்போ ஆயுர்வேதமும் பார்த்துக்கலாம், அலோபதியும் பார்த்துக்கலாம், சித்தாவும் பார்த்துக்கலாங்கிறப்ப ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவ முறை.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி மருத்துவ முறைகளுக்கும் பாலிசிகள் உண்டா?
ஆ இந்த காம்ப்ரிஹென்சிவ்ல சித்தா மருத்துவமும் அலௌடு, அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. சார், ரமேஷ் காரைக்குடியிலிருந்து கேட்டிருக்காரு.
ம்
என்டோமெண்ட் பாலிசி, யூலிப் பாலிசி அனைத்தும் எடுத்து வைத்திருக்கிறேன்.
ம் ம்
ஆனால் என் நண்பர் வந்து டேர்ம் பாலிசி தான் எடுக்க வேண்டும், அதுதான் பாதுகாப்புக்காக, இன்சூரன்ஸை முதலீடாக பார்க்கக்கூடாது என்று சொல்கிறார்.
ம் ம் தாராளமாக.
இது சரியா?
ஏன்னா நீங்கள் நார்மலாக யூலிப் பாலிசி வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் எடுத்திருப்பீங்க, இல்லை டென் லேக்ஸ் எடுத்திருப்பீங்க. நார்மல் பாலிசி என்டோமெண்ட் பாலிசியும் அதே கணக்கு தான், ஃபைவ் லேக்ஸ் இல்லை டென் லேக்ஸ். ரொம்ப அதிகமாக எடுக்கணும்னா அதிகமாக ப்ரீமியம் கட்டணும்.
ம்.
ஸோ இது வந்து இன்கேஸ் ஏதாலும் விபரீதம் நிகழ்ந்து விட்டால் ஃபேமிலிக்கு இன்னைக்கு உள்ள வேல்யூவில் ஃபைவ் லேக்ஸோ டென் லேக்ஸோ போச்சுன்னா there is no யூஸ்ன்னு சொல்ல முடியாது. அது எத்தனை வருஷத்துக்கு அவங்களால அதை வச்சு சர்வை பண்ண முடியும், அந்த ஒரு கொஸ்டின்.
கரெக்ட். ம் ம்
அதனால டேர்ம் பிளான் ஒரு கோடியோ இல்லை ஐம்பது லட்சமோ எடுத்திருந்தா இன்கேஸ் ஏதாலும் இறப்பு நேரிட்டால் அந்த அமௌண்ட்டு இந்த ஃபேமிலி, அதாவது ஒய்ஃபு ரெண்டு சில்ட்ரன் இருந்தாங்கன்னா அவங்களோட எஜுகேஷன் அடுத்த சர்வைவலுக்கு it will be useful for another twenty years அந்த வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால டேர்ம் பிளான் எடுக்கிறது நல்லது.
ம்.
இந்த பாலிசியை க்ளோஸ் பண்ண வேண்டாங்கிற ரிக்வெஸ்ட்டு. ஏன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட் அதுலேருந்து வர்றது ரொம்ப கம்மியாக வரும் கட்டணத்தோட.
ஓகே.
அதனால இந்த பாலிசியை கண்டினியூ பண்ணுங்க. இல்லை டேர்ம் பிளான் எடுத்துட்டு இது வந்து உங்களுக்கு இந்த பிரீமியம் கட்ட முடியலன்னா மினிமம் அஞ்சு வருஷம் கட்டியிருக்கணும்.
Okay ஓகே
அப்போ தான் அது ரிட்டர்ன் வரும். அதனால் அந்த அஞ்சு வருஷம் கடந்து நீங்கள் வேணா சரண்டர் பண்ணிக்கலாம். அது இண்டிவிஜுவல் சாய்ஸ். இல்லை அந்த பிரீமியம் கட்டலாம், இந்த பிரீமியம் கட்ட முடியுமா, தாராளமாக கண்டினியூ பண்ணிக்கிறது பெட்டர்.
சூப்பர் சார். ஒரு பத்து கேள்வி நச்சுன்னு பதில் சொல்லிட்டீங்க.
ம் ம் thank you sir.
Thank you so much. இதே மாதிரி பல கேள்விகள் உங்ககிட்ட இருக்கும் இல்லையா? அந்த கேள்விகளை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த டென் கொஸ்டின் ஷோல அது சார்ந்த நிபுணர்களிடமிருந்து பதில்களை கேட்டு வாங்கி தரேன். Thanks for வாட்சிங். Signing off, say Karthikeyan.
வாடிக்கையாளர்களுக்கு சிட்டி யூனியன் பேங்க் வழங்கும் புதிய சேவை. ஐந்து நிமிடத்தில் மியூச்சுவல் ஃபண்டுக்கு எதிராக குறைந்த வட்டியில் இருபது லட்சம் வரை உடனடி கடன் உதவி. இணையதளம் அல்லது மொபைல் பேங்கிங் மூலம் விண்ணப்பிக்கலாம். நிபந்தனைகளுக்கு உட்பட்டது.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.